Yazhpanam Urumpirai Sellathurai வீதியை பிறப்பிடமாகவும் கனடா மிசிசாகாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பாகிதா சங்கரலிங்கம் அவர்கள் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் சங்கரலிங்கம் லங்காதேவி தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலம் சென்ற செல்லம்மா, தம்பிராசா, ராஜரட்னம், மகேஸ்வரி ஆகியோரின் பேத்தியும், சானுகன், சமீனன், சஹீரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், விஜிதா, சஜேந்திரன், துளசிகா, பாலசுரூபி ஆகியோரது அன்பு சகோதரியும், ஸ்கந்தா, கேத்தரின், தினேஷ், கிறிஸ்டோபர் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், இஷான், இமைரா, கவின், தேவிகா, அனிகா, அஞ்சலி, கெனடி, வெஸ்லி ஆகியோரின் அன்பு பிரியமாவும், லூக், ஜேக்கப் ஆகியோரின் அன்பு மாமியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.